அழுத்தத்திற்கும் இடையில் நடக்கும் ஒருவனின் கதையை பேசியது. தந்தையின் உண்மையான அன்பை பேசியது. தங்க மீன்கள் பேரன்பு காட்டியது. சமூகத்தின் உண்மை முகத்தை உரக்க பேசிய தரமணி. உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட படம். தந்தை ஒருபோதும் பாராட்டுக்களை பேசுவதில்லை, பாராட்டுக்களை தேடுவதில்லை, ஒருபோதும் பெருமை பேசுவர் அல்ல. தன் குழந்தையை உள்ளங்கையில் ஏந்தி உலகத்தை காட்டி உச்சம் தொடும் ஒரு அற்புதமான உணர்வு. அப்பா அப்பா ஒரு அப்பாவாக அப்படியே வாழ்ந்த படம் இது. பறந்து போ படம் மூலம் காட்டவிருக்கும் அன்பை, அன்பின் மேன்மையை படத்துக்கு படம் சொல்லும் படைப்பாளி, இயக்குனர், தயாரிப்பாளர் ராம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நிஜமாகவே என்ன பேசுறதுன்னு தெரில. எல்லோரும் சம்பிரதாயமாகவும் அன்பாகவும் ரொம்ப பேசிட்டாங்க. நிறைய பொய் சொல்கிற ஒருத்தன் தான் நான். மேபி மாரி செல்வராஜ்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த எல்லா ஃப்ளாவும் உள்ள, எல்லா குறைகளும் உள்ள ஒரு சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங் தான் நான். ஸோ 10 அசிஸ்டன்ட் டைரக்டர் பிடிச்சுன்னா 2 அசிஸ்டன்ட் பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி எல்லாத்துக்கும் ஒருத்தர் எப்படி நல்லவராக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நான். அண்ட் இந்த படத்தில் இன்றைக்கி முதல் ஒரு பாடலை முதல்ல ரிலீஸ் பண்ணனால முதல்ல யுவன் ஃபேன்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஏகப்பட்ட கெட்ட வார்த்தையில் டெய்லி மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. ராம் டேஷ் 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 டேஷ்னு போயிட்டே இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு யுவன் தான் இசையமைப்பாளராக இருந்தார். அவருக்கான முன்பணமும் கொடுத்தோம். பட் இந்த திடீர்னு ஒரு நாள் மதன் கார்கி சார் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படத்தில் ஒரு பாடல்கள் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும், ஜிங்கிள்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த ஐடியா நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு கார்ட்டூன் காட்டினார். அவர் தான் அந்த ஐடியா வந்து இதுக்குள்ளே கொண்டு வந்தார். அப்போ யுவன் துபாயில் இருந்தார். நாங்கள் ரொட்டர்டாம் ஃபெஸ்டிவலுக்கு கிளம்பணும், பாட்டை முடிக்கணும். பட் அவ்வளோ பாட்டு அங்கேருந்து பண்ணவும் முடியல, என்னால் போகவும் முடியல. அப்போ எனக்கு தெரிஞ்சு கோட் அந்த மாதிரி 2-3 படம் யுவனுக்கு இருந்துச்சு. ஸோ அப்போ யுவன் சொன்னார், நான் பிஜிஎம் பண்ணிடுறேன், நீங்கள் பாட்டு மட்டும் அதை ஜிங்கிள்ஸ் தானே வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போது எங்களுக்கு ஆபத் வாந்தவனாக வந்தவர் தான் சந்தோஷ் தயாநிதி. அண்ட் அவர் வந்து எனக்கு வந்து ஆனந்த யாழை மாதிரி ஒரு பாட்டு கொடுங்கலாம் கேட்காம இந்த கதைக்கு என்ன பாட்டு அதை நான் பண்ணுறேன் எனக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம என்ன கொடுத்தோமோ அதை பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி Santhosh. And of course Yuvan fan, நானும் யுவனோட ஃபேன் தான். யுவனை மிஸ் பண்ணுறேன். யுவனுக்கு எனக்கு எந்த கான்ஃப்ளிக்ட்டும் இல்லை. இந்த படத்தில் பண்ண யுவன் தான் பாட்டு பண்ணலே தவிர நான் பாட்டு பண்ண வேணாம்னு சொல்ல, ஏன்னா யுவனுக்கு டைம் இல்லை. ஓகே, அதனால் இனிமேல் இந்த டேஷ் டேஷ்லாம் தூக்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒன்று. அண்ட் ரெண்டாவது, இந்த படத்தில் எனக்கு இந்த டேடி ரொம்ப பாவம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு எங்கள் அப்பாவை தோணும். ஏன்னா எங்கள் அப்பா சொல்லிட்டே இருப்பார், இந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க போல இருக்குது, இந்த தங்க மீன்கள் அதெல்லாம் பார்த்துட்டு ஏன்ப்பா இவ்வளோ மோசமான அப்பாவா நீ இவ்வளோ கடுமையாக நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த படமும் பார்த்துட்டு இருக்கப்ப பார்த்துட்டே இருந்தேன் நான். இந்த பாலாஜி சக்திவேல் ஷாட் வர்றப்ப இதுலேயும் ஏன்டா இப்படி காட்டியிருக்கேன் அந்த அப்பாவுன்னு கேட்டார். ஏன்னா எங்கள் அப்பா என்னை எதுக்கு திட்டினதில்லை, அடித்ததில்லை, ஏன்னு கேள்வி கேட்டதில்லை. நான் என்ன சொல்கிறேனோ அதை பண்ணி கொடுத்தவர் தான் அப்பா. ஸோ அவருக்கு நான் வந்து actually I think I should say sorry to him. ஆக்சுவலாக எங்கள் அப்பா உண்மையாகவே பாவம் தான், டேடி ரொம்ப பாவம். அண்ட் இந்த பாட்டு அந்த விதத்தில் எனக்கு எமோஷ்னலாக கனெக்டட். அப்போ தான் நான் புரிஞ்சுட்டேன், ஒரு ஃபிலிம் மேக்கர் பண்ணக்கூடிய படம் நீங்கள் கொஞ்சம் குடும்ப உறவுகள் இதெல்லாம் பண்ணால் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களை பயங்கரமாக அது ரிஃப்ளெக்ட் பண்ணுது. பார்க்குறவங்களாம் ஏன் என் தங்கச்சியை பார்த்து நீ தானா அந்த தங்கச்சி, என் தங்கச்சி ஏன்டா டே என்ன போய் இவ்வளோ டார்ச்சர் பண்ணி. ஸோ இந்த படத்தில் இந்த டேடி ரொம்ப பாவம். இன்னொரு விதத்தில் யோசிச்சு பார்த்தா நானுமே ஒரு டேடி, நானும் பாவம் தான். ஆக்சுவலாக நான் எங்கள் அப்பாவை எவ்வளோ டார்ச்சர் பண்ணோம் அப்படி தான் என் பையன் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அஃப்கோர்ஸ் டேடி ரொம்ப பாவம். அப்புறம் ஆல் அப்பா சார் லையர்ஸ். இந்த லையர்ஸுங்கிறது வந்து பெரும் பொய்கள் சொல்கிறவங்க இல்லை. கண்டிப்பாக 24 மணி நேரம் குழந்தைகள்ட்ட உண்மை சொல்லிட்டு இருக்க முடியாது, குழந்தைங்க கேட்க எல்லாத்தையும் செய்ய முடியாது. So there be lies, sweet lies இருக்க தான் செய்யும். அந்த இடத்துல வரக்கூடிய ஒன்று தான் ஆல் அப்பா சார் லையர்ஸ். அப்புறம் இந்த படம் வந்து எளிமையாக எடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான பொருட்செலவோட ஒரு விரிவான ஒரு படமாக தான் எடுத்திருக்கோம். இந்த படத்தை என்ன சொல்கிறது, தயாரிப்பதற்கு காரணமானது தயாரித்து கொடுத்த ஜியோ ஹாட் ஸ்டார். இது ஆரம்பிக்கிறப்ப டிஸ்னி ஹாட் ஸ்டார், இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார். அண்ட் ஆமாம், நான் பிரதீப் சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட டெய்லி போவோம், கதை சொல்லுவோம், அப்புறம் வேணாம் நான் சொல்லிட்டு வந்துடுவேன். அண்ட் ஆக்சுவலாக நான் பிரதீப் சாரை மீட் பண்ணது படம் பண்ணுறதுக்காக மீட் பண்ணல. நரன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு. ஒரு நாள் சும்மா அவங்க ஆஃபீஸ் போனப்போ டீ சாப்பிட்றப்ப நீங்கள் எதாவது கதை வச்சிங்களான்னு கேட்டால் அப்படி பேச ஆரம்பிச்சோம். நான் அவர் வந்து படம் அப்போ ஆக்சுவலாக நம்ம கதை பேச பண்ணுறப்ப ஜியோ டிஸ்னி ஹாட் ஸ்டாரே ஸ்டார்ட் ஆகலை, நீங்கள் படம் பண்ணுற ஐடியாலே இல்லை. I think அதுக்கப்புறம் தான் டிஸ்னி ஹாட் ஸ்டாரே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அப்படியே பேசி பேசி அப்புறம் திடீர்னு ஒரு நாள் லாக்டவுன் அப்போ இந்த கதையை நான் சொன்னப்போ குட்டி சார் வந்து ஒரு ஜூம் காலில் தான் கேட்டார். 2-3 கதை சொன்னேன்னு நினைக்கிறேன். குட்டி சார் வந்து இந்த கதை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். மேபி அவர் எதுக்கு செலக்ட் பண்ணார் இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா அவரும் ஒரு அப்பாவாக ஒரு சின்ன கில்ட்டியோடு இருக்காருன்னு நினைக்கிறேன். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் நிறைய அப்பாக்களுக்கு இந்த படம் பிடிச்சனால, எல்லாருமே அப்பாக்களாக இருந்தனால, but Pradeep sir is bachelor, but இருந்தாலும் அண்ட் எனக்கு ஹாட் ஸ்டார் போகிறப்பெல்லாம் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும், பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ வந்து நான் மித்த கார்பரேட்குள்ளே போனதில்லை. ஆனால் இங்கே போனால் ஒரு குட்டி சார் எப்போதும் சிரிச்சிட்டே இருப்பார். அவர் மேலே கோவமாக இருக்காரா வருத்தமாக இருக்காரா, ஆனால் ஆல்வேஸ் he smiles. நம்மளுக்கு அவரை பார்த்தா ஒரு எனர்ஜி வந்துடும். ஓகே, ஒரு பயங்கர ஹாப்பியான பர்சன் தான், நம்ம கம்ஃபர்டபுள். பாலா சாரை பார்த்தா எப்படி இருக்கணும், அந்த சித்தப்பா பெரியப்பாலாம் இருப்பாங்கல்ல, அவர் குரலுமே அந்த ஒரு பேஸ் வாய்ஸில் இந்த ஊர்ல எல்லாம் வந்திருப்பாங்க கிளம்பி திருநெல்வேலியிலேருந்து அந்த மாதிரி வந்து சித்தப்பா மாதிரியா இருப்பார். And Pradeep sir is like என்ன சொல்கிறது, என்னோட க்ளோஸ் டியூட் படி. அண்ட் அவர் வந்து ஏழு கடல் ஏழு மலையிலையும் எனக்கு வந்து நிறைய கருத்துக்கள் சொன்னார், இந்த படத்துலையும் சொன்னார். எனவே பிரதீப் கேமி இந்த ஏன் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஜேர்னரை அவர் தான் புஷ் பண்ணார். நீங்கள் ஒரு ஃபீல் குட் பண்ணுங்கள், ஹியூமர் பண்ணுங்கன்னு புஷ் பண்ணி தான் இந்த படத்துக்கு வந்தோம். அண்ட் எனக்கு சிவா சாரை வந்து நானும் சிவா சாரும் சினிமாவுக்கு வந்து ஒரே வருஷம் 2007 கற்றது தமிழ் சென்னை 28 அப்போ இருந்து எனக்கு சிவா சாரை தெரியும். அண்ட் நாங்கள் ஒரு படம் ஒன்றும் பல தடவை பேசியிருக்கோம். பட் அதுக்கான கதை இப்போ தான் அமைஞ்சுது. அண்ட் இந்த படத்தில் நடிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் நிறைய ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டேன். ஆனால் சிவா சார் கேமரா முன்னாடி இருக்குங்கிறது தெரியவே தெரியாது. எவ்வளோ பக்கத்தில் வச்சாலும் அந்த கேமராவை பற்றியான துளி பிரஞ்சையும் இல்லாமல், அந்த கான்ஷியஸ் இல்லாமல் பண்ணக்கூடிய, ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர். அண்ட் ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவரை நடிக்கவே மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணி பல படங்கள் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் உண்மையாகவே நான் என்ஜாய் பண்ணேன். அண்ட் கிரேஸ், நான் அவங்கள டான் கூப்பிடுவோம், ஏன்னா she is really a don. She write script, she knows music, she knows to dance. ஒரு பரதநாட்டியத்தில் she did her BA. And so இப்போ அவங்க ஸ்கிரிப்டும் எழுதிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹியூமர் ஈஸியாக ஹியூமர் வரும்.
அண்ட் ஒரு சின்ன ஒரு ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலேருந்து கிளம்பி வந்து சினிமாவுக்குள்ளே நுழைஞ்சு தனக்கான இடத்த தானே உருவாக்கிட்டாங்க. ஒரு ஹீரோயினுக்குரிய எந்த விதமான என்ன சொல்கிறது, ஹீரோயினுக்கு நம்ம சொல்லக்கூடிய எந்த இதுவும் இல்லாத, ஆனால் முழுக்க முழுக்க தன்னுடைய நடிப்பினால் நம்மளை வசீகரிக்கக்கூடிய ஒருத்தர். நான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கப்ப அப்பன் ஒரு படத்தை பார்த்தேன். அந்த அப்பனில் ஒரே ஒரு ஷாட், அவங்க ஓடி வந்து அந்த அது ஆக்டிவ் ஆகாது ஸ்கூட்டர் ஏதோ ஒன்று, அதில் பின்னாடி ஏறி உட்காருவாங்க. நான் முடிவு பண்ணேன், இந்த பொண்ணு நடித்தா தான் அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும். பிரதீப் சார்ட்ட சொல்லி எல்லாம் சண்டை போட்டு இவங்க தான் இவங்க தான் இவங்க தான் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 4 மாதம் நான் வெயிட் பண்ணேன் சார் இவங்களை ஓகே பண்ணுறது. ஸோ இப்படி அப்புறம் இந்த பையனை தேடுறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல ஒரு பையனை சரி பண்ணிட்டோம். அப்புறம் தேடி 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 அப்புறம் இவன் கிடச்சான். பிரதீப் சார் என் பையனை நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டே இருந்தார். எனக்கு அவன் வேறு படத்தில் வேணாலும் நடிக்கலாம், என்னால் என் பையனை டைரக்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்புறம் ரொம்ப செல்ஃபிஷாக ஆகிடுமோ நம்மளுக்கு ஒரு இது வேறு. அண்ட் அப்புறம் கண்டிப்பாக இப்போ இன்னொரு பையன் நடிச்சானா மலையில் ஏறுலாம் சொல்லலாம், நம்ம பையன் நடிக்கிறப்ப அவன் என்ன சொல்லுவான் நம்மளன்னு தெரியாது. ஸோ அண்ட் மிதுல் அன்பு, நாங்கள் அன்புன்னு தான் கூப்பிட்றோம். அண்ட் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவனுக்கு நாங்கள் ஓட சொல்லி கொடுத்தோம், ஸ்விம்மிங் பண்ண சொல்லி கொடுத்தோம், வேவ் போர்டு ஓட்ட சொல்லி கொடுத்தோம், ஃபுட்பால் ஓட சொல்லி கொடுத்தோம், நடிக்க சொல்லி கொடுக்கல. அது தானாகவே வந்துச்சு அவனுக்கு. அண்ட் is very easy. அவன் ஆக்சுவலாக இப்போ என் அசிஸ்டன்ட் நித்தேஷ்னு ஒருத்தர் இருக்கான், அவன் நடிக்கணும்னு ஆசை அவனுக்கு. அவனுக்கு சீன் நடிச்சு காட்டுவான், நடிச்சு காட்டணும் இல்லை இது ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றவான். ஸோ அந்த மாதிரி லைக் வெரி ரொம்ப நல்லா பண்ணான். அண்ட் இங்கே இருக்க எல்லாருமே, அப்புறம் திங் மியூசிக் சந்தோஷ் ரொம்ப thank you. இந்த ஆல்பத்தோடு நீங்கள் கொலாபரேட் பண்ணி இந்த ஆல்பத்தை இன்றைக்கி வெளியில் வர்றதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணம். அண்ட் இந்த மாதிரி படங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. அண்ட் நீங்கள் தொடர்ந்து தமிழில் நிறைய நல்ல படங்களை நிறைய கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்டார் பின்னாடி இல்லாமல் மியூசிக் பின்னாடி இருக்கக்கூடிய பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்க்கு இடம் கொடுக்குறீங்க. And I'm a fan of Think Music. So அதனால் அது உங்களுடைய டீம். அவர் இங்கே நம்ம மணி விட விடன்னு ஒருத்தர் இருப்பார், Mani. Extraordinary team, happy to work with Think Music always. And Madhan Karky sir, I want to work with you lot. Madhan Karky சாரோட ஒர்க் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், லைக் நோ ஈகோ நத்திங். ஆனால் என்னென்னா கரெக்டாக டயத்துக்கு வருவார், டயத்துக்கு போயிடுவார். அது போதாத, ஏன்னா because he runs ஒரு அது அது சரி அதை அவரே சொல்லுவார் நினைக்கிறேன். Is doing a dream project. So அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு நடுவில் வந்து, ஆனால் அதுக்கு நடுவில் நான் டார்ச்சர் பண்ணி இப்போ டெய்லி ஒரு பாட்டு மாற்றிட்டே இருக்கேன் லிரிக்ஸை, இதை மாற்றி கொடுங்க சார், அதை மாற்றி கொடுங்க சார்னு சொல்லிட்டு. Thanks Madan sir. And Myna, இந்த ரஞ்சித் சொன்னார் இந்த படத்தில் இவங்க அறிமுகமாகறாங்க. இவங்களும் இவங்க வந்து கூழாங்கல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் வேணி யா, இப்போ வினோத்ராஜ் கூழாங்கல்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். அதில் அவங்க நடிக்கணும்னு ஆசை. ஸோ இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க நிறைய படங்கள் நடிப்பாங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப இவங்களும் இந்த பையன் மாதிரி தான். She is very easy before the camera, she acts like just like that நடிக்கிறவங்களா இருப்பாங்க. பொறாமையாக இருக்கும் அவங்களெல்லாம் பார்த்தா. ஆக்சுவலாக அந்த செட்டில் நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தேன். ஏன்னா இந்த செட்டில் எல்லாருமே நடிகர்களாக இருந்தாங்க. ஸோ நம்ம வேலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. லைக் ரொம்ப சிம்பிள் ஸ்டேஜிங் பண்ணி எடுத்துட்டா போதுங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் இனி யாராவது விட்டேன்னா மிஸ்கின் சார் சொல்லணும் கடைசியாக. அண்ட் மிஸ்கின் சார் என்னை பற்றி ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் சொன்னார். இங்கே இருக்கவங்க சொன்ன எல்லா வார்த்தைகளும் அது என் மேல் உள்ள பிரியத்துலையும் அன்புலையும் சொன்ன வார்த்தைகளே தவிர அதை அப்படியே அப்படி எடுத்துக்கிறதா கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்ன அருண் விஸ்வா, அவர் இன்னைக்கு அவன் போயிட்டான், கிளம்பி போயிட்டான். அவன் என்னோடய அசிஸ்டன்ட். அவனோட படம் 3 BHK வந்து எங்களுடைய படத்தை அன்றைக்கே தான் ரிலீஸ் ஆகுது. 26ஆம் தேதி ஆடியோ லான்ச், காலையில் அவங்களோட ஆடியோ லான்ச், சாயங்காலம் எங்கள் ஆடியோ லான்ச். ரெண்டு ஆடியோ லான்ச்சுக்கும் உங்களை எல்லாத்தையும் வர்ற மாதிரி வரணும்னு சொல்லி நான் இன்வைட் பண்ணுறேன். காலையில் சத்தியமில், ஈவினிங் க்ரீன் பார்க், மார்னிங் அங்கே பார்ப்போம், ஈவினிங் எங்கள் இதில் பார்ப்போம். ஸோ 3 BHK and Parandhu Po, it's like ரெண்டுமே என் படம் தான். எப்படி வாழையும் கொட்டுக்காலையும் வந்தப்போ எனக்கு ரெண்டுமே ஐயோ ஒரே நாளில் வந்துச்சுன்னு இருந்துச்சோ, அதே மாதிரி ரெண்டும் எனக்கு பிடிச்ச படம். இந்த படமும் அந்த மாதிரி. அண்ட் எல்லோரும் 5 வருஷம் 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. மிஸ்கினனுக்குமே 5 வருஷம் ஆயிடுச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சு. கடைசியாக சைக்கோ, அதில் நான் இருந்தேன். அதுலேருந்து அவருக்கும் படம் வரல, எனக்கும் படம் வரல. படம் வரலன்னா ரிலீஸ் ஆகலை. ஆனால் அண்ணன் பேசி நடித்து அதை ஃபில் பண்ணிட்டாரு. சூப்பர். அண்ட் பண்ண அண்ட் எனக்கு எப்போல்லாம் ஒரு மன தளர்ச்சி இருக்குமோ, இல்லாட்டி ஒரு கண்டிப்பாக டைட்னஸ் இருக்கும் நம்மளுக்கு, இது அந்த பிரச்சனையை எப்படா ஃபேஸ் பண்ணுறது, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கப்ப நான் வந்து போகிற இடம் வந்து மிஸ்கின் ஆஃபீஸ். அவர் பார்த்தா எனக்கு வந்து திடீர்னு தெரியல ஒரு உற்சாகம் வந்துடும். ஏன்னா கொஞ்சம் அவர்கிட்ட எங்கள் தாத்தாவோட சாயல் இருக்கும். தாத்தானா வயசில் சொல்ல, சாயலில் அந்த பெரிய ஒரு பலூன். எங்கள் தாத்தா எனக்கு சின்ன வயசு ஞாபகம் இருக்கு. ஒரு இல்லை பலூன் தூக்கிட்டு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பலூன் எடுத்துட்டு எங்கள் தாத்தா ஒருத்தர், அந்த தாத்தாவோட ஞாபகம் அப்படியே இருக்குது. இவரை பார்த்தா எனக்கு அவர் அந்த பலூன் கொண்டு வந்து அந்த தாத்தா மாதிரியே இருக்கும். அண்ட் அவர் நல்லா ஹக் பண்ணுவார், உங்கள் கையை பிடிச்சிக்குவார். அந்த ஒரு பாடி டச், அந்த அவர் கொடுக்கக்கூடிய அந்த உடலின் சூடுங்கிறது உங்களுடைய இதுலேருந்து கொடுக்கும். அதே தான் Siddharth. Siddharth is my close friend. And இப்போ மிஸ்கின் அண்ணன்கிட்ட ஒரு மாதிரினா சித்தார்த்தை வந்து நம்ம எப்போ வேணாலும் கால் பண்ணாலும் ஃபோன், எனக்கு தெரிஞ்சு நான் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிற ஒரே ஆர்டிஸ்ட் அடுத்த கால் சித்தார்த் நினைக்கிறேன். Next call. And ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை உடனே கிளம்பி வரக்கூடிய அளவுக்கு ஒரு நண்பர். அண்ட் எல்லா படத்துலையும் நான் வந்து பாடுங்கன்னு சொன்னால் வந்து பாடிட்டு போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். அண்ட் மாரி செல்வராஜ், ரஞ்சித், மீராவோட ஹபீபி நான் பார்த்தேன் tamil cinema வில். நான் இது உண்மையாகவே சொல்கிறேன், அன்பு பிரியத்தினெல்லாம் சொல்ல, அப்படி ஒரு இஸ்லாமிய வாழ்க்கையை, இஸ்லாமிய ஊரை இது வரைக்கும் யாருமே காட்சிப்படுத்தவே இல்லை. ஹபீபி வர்றப்ப தமிழின் முதல் தமிழ் இஸ்லாமிய படமாக அது இருக்கும். அண்ட் அப்படி அதை பிரித்து சொல்கிறது வந்து அவங்களை பிரித்து சொல்கிறதுக்காக சொல்ல, ஏன்னா அப்படி ஒரு ஸ்லாங் இருக்குது, அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது, அவங்க தமிழை இந்த மொழியில் பேசுவாங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஸோ கிட்டத்தட்ட அவர் அவர் ஊரில் இருந்து, எனக்கு தெரிஞ்சு மீராவுடைய பெஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் ஃபிலிம் தான். அவர் ஊரில் அவர் வாழ்ந்த வாழ்க்கையிலேருந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டார். அண்ட் அது மீரா வந்து ஆக்சுவலாக ட்ரெய்லரே அப்படி சொல்லலாம், மீரா is taking அவரோட ஊரை நமக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதுதான் ஹபீபி. அண்ட் ஹபீபி நம்ம எல்லார் மனதையுமே அப்படியே என்ன சொல்கிறது, இணக்கமாக நம்மளை கொண்டு போவோம். And it will introduce a new slang, new life style to Tamil cinema. Thank you Meera for Habibi. And so Meera இருந்தனால சொன்னேன், இன்னும் நிறைய நல்ல படங்கள் நான் பார்த்துருக்கேன், அது தொடர்ந்து வரும்னு நான் நினைக்கிறேன். And Mysskin Anna, thank you sir, Bala sir, Kutti sir, Pradeep sir, Marketing ma'am Abhilasha ma'am and வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி. அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. And thank you. இதுக்கு மேலே வேறு ஏதாவது சொல்லணுமா? எங்கே அண்ணன் இங்கே போயிட்டாரா? சரி, சுரேஷ் அண்ணன் போயிட்டார். என்னுடைய நெருங்கிய கூட்டாளி, ஏழு கடல் ஏழுமலையோட தயாரிப்பாளர். அவர் எந்தளவுக்கு பெருந்தன்மைனா, ஏழு கடல் ஏழுமலை எடுத்துட்டோம், பட் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சில சிக்கல்கள். ஆக்சுவலாக நாங்கள் ஜனவரி பிளான் பண்ணியிருந்தோமா, மார்ச்சில் பிளான் பண்ணியிருந்தோம். நான் சொல்கிறேன், மார்ச்சில் பிளான் பண்ணியிருந்தோம். அண்ட் பட் அது சில விஷயங்களால் அதை ரிலீஸ் பண்ண முடியல. அதனால் நாங்கள் பறந்து போக்கு ப்ரொமோஷனே பண்ணாமல் வச்சுருந்தோம். அந்த படம் வருது, வந்ததுக்கப்புறம் அதில் ட்ரெய்லர் லான்ச் பண்ணலான்ட்டு. ஸோ பறந்து போன்னு ஒரு படம் எடுத்துருக்கேங்கிறத வெளியில் சொல்லாமல் வச்சுருந்தோம். அப்புறம் அண்ணன் சொன்னார், மார்ச்சில் என்னால் முடியல, நீங்கள் பறந்து போ கொண்டு வாங்க, அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொன்னார். இதை எல்லா ப்ரொடியூசரும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு பிரதராக, நண்பராக, ஒரு கூட்டாளியாக இருக்கிறனால அதை சொன்னார். அவருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய எடிட்டர் முத முதல்ல பேசினார் VS மதி. அவர் டைரக்டராகவும் வந்தான். என் கூட வந்து பேரன்பு வந்து சூரிய பிரதமன் தான் எடிட்டர், வாழைக்கும் சூரிய பிரதமன் தான் எடிட்டர். அவனும் என் அசிஸ்டன்ட் தான். அவன் கடைசியில் டைம் இல்லாதப்ப செல்வத்தில் ஃபோன் பண்ணிட்டு, எனக்கு யாராவது ஒருத்தர் வேணும், இந்த ஏதோ ஒரு கியூபு கொண்டு போகணுங்கிறாங்க, கொண்டு போகணுங்கிறப்போ ஒரு பையன் இருக்கா சார் அனுப்பி விட்டான். அப்போ மதி வந்தான். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் என் கூடயே தான் இருந்துட்டு இருக்கான் அவன். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. முதல்ல அவங்க அப்பா கேட்டார், எப்போ சார் படம் வரும்னு. அப்புறம் அவங்க அம்மா கேட்டாங்க, இப்போ அவங்க மாமனார் கேட்டாங்க, அப்புறம் ஒய்ஃப் கேட்டாங்க. படம் வருது, அவங்க அப்பாட்ட சொல்லிடுங்க, ஜூலை 4 அவர் மருமகன் எடிட் பண்ண படம் வருது. மதி thank you. மதி இல்லாமல் லைக் இந்த 4 வருடங்கள் தாண்டி இருக்காரு. மதி தான் லைக் இந்த படத்தினுடைய கிட்டத்தட்ட இன்னைக்கு நைட் ஃபுல்லாக தூங்கலை, ஏன்னா இங்கே ரிலீஸ் பண்ணதுக்கு எல்லாத்தையும் தான் ரெடி பண்ணோம். அதனால தான் கண்ணு வந்திருக்கு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Mathi thank you. And cameraman sir Ekambaram sir. And Ekambaram sir இன்றைக்கி இல்லை, ஷூட்டில் இருக்கார். வழக்கம் போல் எல்லா கேமராமேன் பிஸியாக இருக்க மாதிரி தான் அவரும் இருக்கார். அதனால் கலர்லாம் நம்மளே பண்ணிக்கிறோம், டிஏலாம். அப்புறம் இந்த படத்தை ஜூலை 4 திரைக்கு கொண்டு வரக்கூடிய ரோமியோ பிக்சர்ஸ் மிஸ்டர் ராகுல், அவருக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு இது வரைக்கும் என் படத்துக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஸ் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டே இருப்பேன். ஃபஸ்ட் டைம் என் கூட ஒரு கரெக்டாக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் கிடச்சிருக்காரு. And I hope you will take the proper theatres, will come to the proper screen நம்புகிறேன். அண்ட் அவரோட அவர் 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 அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த படத்தை பார்த்துட்டு கொடுத்த வேர்ட்ஸ், அவர் கொடுத்த சப்போர்ட், அதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட், அது எங்க எல்லாத்துக்குமே ஒரு புதிய உணர்ச்சியை கொடுத்துச்சு. அண்ட் இதுக்கெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய மிக முக்கியமான இன்னொரு ப்ரொடியூசர், என் அசிஸ்டண்டோட ஃப்ரெண்டு மிஸ்டர் GK plus production, அந்த அவங்க 3 பிரதர்ஸ், அவங்க 3 பேர் தான் அந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வராங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அண்ட் இதெல்லாம் தாண்டி நான் ஏதாவது சொல்ல இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதோட முக்கியமாக அஞ்சலி வரப்ப அஞ்சலி சொல்லிக்கலாம். தங்க மீன்கள்லேருந்து என்னுடைய படத்தில் உதவி இயக்குனராகவும் இல்லை இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறப்ப என் கூட வந்து நிற்கிற அமுதோன் கருப்பையா, அஞ்சனா கிருஷ்ணகுமார், அண்ட் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வேலை பார்த்த என்னுடைய எல்லா அசிஸ்டன்ஸ் அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். ஓகே, ஃபோட்டோ எடுக்கணுமா?
Thank you. ஒரு நல்ல அழகான மாலையில்.